கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் 119 80 வசனம். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவது என்ற வேத வசனம். தாவீது இந்த வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, காரணம் அநேக நெருக்கங்களும் பாடுகளும் வரும் பொழுது மனிதர்கள் முன்பாக நாம் வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்கிற ஒரு பயமும் திகிலும் நம் இருதயத்திலே எப்பொழுதும் வரும். இருதயம் கலக்கமடையும். நாளைய தினம் எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ள முடியாது. நிறைய மனிதர்களை நாம் பார்க்கிறோம் அல்லவா? திடீர்னு ஒரு நல்ல ஒரு வேலையில் இருப்பார்கள், ஏதோ ஒரு காரியம் சம்பவித்துவிடும், வேலை இழந்து போகிற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ அவருடைய பிள்ளைகள் குறித்த பாரம், கணவர் மனைவிக்குள்ளாக யாரோ ஒருவர் வேலை இழந்தால் அவர்கள் நினைத்து வைத்திருந்த அந்த பொருளாதாரத்தில் பெரிய ஒரு இழப்பை அவர்கள் பார்ப்பார்கள். அந்த இழப்பை பார்த்த உடனே அதை நினைத்து அவர்கள் பயந்து நடுக்கம் கொள்ளுகிறதை நாம் அநேக ஜனங்களுக்குள் நாம் பார்த்து வருகிறோம் இந்த நாட்களிலே. பாருங்கள், அதான் நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவைகளை செய்வதற்கு ஆயத்தமாக ஆகும் பொழுது ஒரு வேலை, அந்த வருமானம் வந்தால் தான் நாம் இதை குறித்து கணக்கு போட்டு வைத்துப்போம். அந்த வருமானம் வராவிட்டால் அவர்கள் நினைத்த காரியத்தை அவர்கள் செயலாற்ற முடியாது. பல காரியங்களிலே அவர்கள் சிக்குண்டு போவார்கள். இது நிமித்தமாய் அநேகர் கடன் பட்டவர்கள் உண்டு. இந்த கொரோனா நேரங்களில் கூட அவர்களுக்கு வருமானம் வராதனால ஏதோ ஒரு யார்கிட்டையோ கடனை வாங்கி வாழ்க்கை நடத்தியிருப்பார்கள். ஆனால் அந்த கடனை அடைப்பதற்கு அவருக்கு ஒரு வழி உண்டாகியிருக்க வேண்டும். வேலை இருக்கணும். நிறைய பேருக்கு வேலை போனது நாம் அறிந்திருக்கிறோம். 2 வருஷம் இல்லை அவர்கள் அநேகருடைய வேலை போய்விட்டது. படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான பொருள், அதாவது எது பள்ளி அந்த ஃபீஸ் கட்டுவதோ, இல்லை வாடகை வீடு வாடகை கொடுப்பதோ, இல்லை வீட்டின் இஎம்ஐ கட்டுவதோ, இப்படி பல பிரமாணங்களிலே நமக்கு பண தேவைகள் நமக்கு தேவைப்படுகிறது. அப்போது அந்த பணம் வரவு தடைப்படும் பொழுது, குன்றி போகும் பொழுது, வேலையை இழந்தது நிமித்தமாய் அடுத்த வேலை தேடுவதற்கான பிரயாசப்படுவோம். அது தாமதிக்கப்படும் பொழுது அன்றைய நாட்களிலே தேவையான பொருளாதாரத்துக்காக அநேகருடைய கண்ணீரை நாம் இந்த நாட்களில் பார்க்கிறோம் அல்லவா? அப்போது நம் இருதயம் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய பிரமாணங்களிலே உத்தமமாய் இருக்க கடவது என்று அவர் தாவீது தேவனிடத்திலேயே அந்த உத்தமத்தை தேடுகிறார். அந்த உத்தமத்தை காத்துக்கொள்வதற்கு தேவன் பலன் தர வேண்டுமே என்று. காரணம் ஒன்றே ஒன்று தான், மாமிசம் பலவீனமானது. அப்போ தேவ ஆவி தான் உற்சாகமானது. அந்த ஆவியை நாம் பெற்று அதில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இருதயத்தில் இருக்கிற கலக்கமும் வேதனைகளும் பாடுகளும் விலகி போகும். இருதயம் உத்தமமாக இருக்க கடவது. அப்போ உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். இருதயமோ திருக்கு உள்ளதாக இருக்கிறது. இல்லை, ஒரு காரியம் நடைபெறாவிட்டால் கலங்குகிறது, நிறைவேற்றப்பட்டு விட்டால் இருதயம் சந்தோஷிப்பிக்கப்படுகிறது. இது எல்லாமே இருக்குது. ஆனால் அது திருக்கு உள்ளதாக இருக்கிறது. பிசாசானவன் இருதயத்தை வஞ்சிக்கிறான். இருதயம் என்பது என்ன? சிந்தையிலிருந்து இருதயத்துக்குள்ளாக ஓடுகிற அந்த இரத்த நாணல் தான். அப்போ சிந்தையை குழப்பி விடுகிறான், இருதயத்திலே பயத்தையும் திகிலையும் வைத்து விடுகிறான். அப்போ அந்த இருதயம் கர்த்தரையே நோக்கி உத்தமமாக இருந்தால் நாம் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் செய்வார். அது எந்த இடமா இருக்கட்டும், வேலை ஸ்தலமாக இருக்கலாம், தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், நிறைய பேர் நிறைய காரியங்களை நாம் சொல்ல முடியும். இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு இப்பொழுது நாம் இந்த 2 வருடம் கழித்த பிறகு கூட நாம் எத்தனையோ சிறு தொழில்கள் அழிந்து போனதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ பேர் தொழில் தொடங்கி அதை நடத்த முடியாமல் விட்டவர்கள், அந்த தொழிலை தொடங்கும் பொழுது நியமிக்கப்பட்ட வேலையாட்கள் விட்டு போய் இப்படி நிறைய விதமான பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்தார்கள், சந்தித்து கொண்டு இன்றும் இருக்கிறார்கள். திருப்பி அந்த தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை இழந்து போயிருக்கிறார்கள். அப்போ அந்த குடும்பம் என்ன ஆகும்? அப்போ அவங்கள் குடும்பத்தை நடத்துவது எப்படி சாத்தியமாகும்? வேலை இல்லாமல், இல்லையா? பொருளாதார நெருக்கடினாலே எத்தனையோ பேர் கடன் பட்டிருக்கிறார்கள். அந்த கடனை அடைக்க முடியாமல் உயிர் மாண்டு போனதை நாம் இந்த நாட்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு இருதயம் உத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் திடமனதாய் இருக்க வேண்டும். உத்தமனாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு துணையாக இருப்பார். அது எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி.
அந்த கடனை அடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். தொழிலை தொடங்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். புதிய வேலை கிடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். விட்டு சென்ற வேலையிலிருந்தே உனக்கு ஒரு அழைப்பு வருவதற்கும் கர்த்தர் கிருபை பாராட்டுவார். ஆனால் நீ எந்த இடத்துல வெட்கப்பட்டாய் என்று எண்ணினாயோ அதே இடத்துல உன்னை உயர்த்தி வைக்கிற கர்த்தர் அவர். வெட்கப்பட்ட இடத்திலேயே உன்னை உயர்த்துகிறவர். என்னென்ன காரியங்களிலே நீ வெட்கப்பட்டு காணப்பட்டாயோ அந்தந்த காரியங்களிலே கர்த்தர் உன்னை வழி நடத்துவார். எப்படி என்றால், அவரிடத்திலே இருதய உத்தமமாய் நடந்து கொள்ள வேண்டும். இருதயம் உத்தமமாய் இருந்தால்தான் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவதை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுது நீங்கள் வெட்கப்படாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். அதை தான் தாவீது அறிந்து அதை சொல்லுகிறார். நான் வெட்கப்படாதபடிக்கு என் இருதயம் உம்முடைய பிரமாணங்களை காக்க கடவுது. ஆம், அவருடைய பிரமாணத்தின்படி நாம் நடக்க வேண்டும். அந்த சத்திய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பொழுதுதான் ஜீவ ஊற்று இருதயத்திலிருந்து பாய்ந்து ஓடும். அப்பொழுது இருதயம் சந்தோஷிப்பிக்கப்படும். அப்போ அந்த உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கும் பொழுது, உத்தம பாதையிலே நடக்கும் பொழுது அவன் இடற மாட்டான். அவனை கர்த்தர் நடத்துவார். அதனால் எவ்வளவு குற்றம் சாட்டப்பட்டாலும் சரி, நீதிமான் ஒருபோதும் தள்ளாடி விழுவதும் இல்லை, அவன் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவன் விழுந்த இடத்துல மீண்டும் எழுந்து நிற்கும்படி கர்த்தர் செய்வார். அதனால தான் நம்மை நீதிமானாய் மாற்றுவதற்கு அவர் பிரயாசப்படுகிறார். நீ வெட்கப்பட்டு போகாதபடி உன்னை நிலைநிறுத்துவதற்காக தான் அவர் நீதியின் பாதைகளில் நம்மை நடத்துவதற்காக அவருடைய பிரமாணங்களை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அந்த பிரமாணத்தை கற்று கை கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நம் வாழ்க்கையில் உத்தமமாய் நடக்கிற கிருபை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு தான் கர்த்தரிடத்தில் தாவீது அந்த பலனை கேட்கிறார். ஏன்னா மாமிசத்தில் விழுந்து போய் விடுவோமே, எப்படி இடறோம் என்று அறிந்து கொள்ள முடியாது. அதற்கு கர்த்தருடைய துணை தேவை. அதுக்கு நீ பிரயாசப்பட வேண்டும் உத்தமமாய் நடப்பதற்கு. அப்படி நீ உத்தமமாய் நடக்கும் பொழுது கர்த்தரே உனக்கு துணையாக இருப்பார். அவரே உன்னை வழிகாட்டியாக இருப்பார். அவருடைய திட்டங்கள் உனக்கு நிறைவேற்றப்படும். அவருடைய சித்தம் உன் வாழ்க்கையிலே நிறைவேற்றப்படும். அவர் கையினால் வாய்க்கும்படி செய்வார். அதனால் நீ வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்று எண்ணாதபடிக்கு உன் இருதயத்தை நீ காத்துக்கொள். உன் இருதயத்திலே அவருடைய பிரமாணங்களை கை கொள்வதற்கு ஆயத்தமாகு. அது நிமித்தமாய் கர்த்தர் உனக்கு துணையாக நிற்பார். அவர் துணையாக நிற்கிறபடினாலே நீ வெட்கப்படாதபடி கர்த்தர் உன்னை வழிகாட்டி வழி நடத்துவார். எனவே இந்த நாளிலும் இந்த சத்திய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கலக்கங்களை மாற்றி போட்டு எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்டோமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் கொம்புகளை உயர்த்தி உங்கள் கலக்கங்களை நீக்கி உங்களை விடுதலை செய்து உயர்ந்த இடத்துல வைப்பாராக. நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நந்தவரே, மகிமின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை உத்தமத்திலே நடக்க, உத்தமத்திலே நிலைத்திருக்க, உத்தம பாதையை அறிந்து கொள்ள, இருதய வாஞ்சைகளை நிறைவேற்ற என் தேவனுடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை வேலை இல்லாமல் இருக்கலாம், இல்லை கடன் கஷ்டத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம், போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடையாமல் இன்னும் புலம்பிக் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. நாம் அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளும் பொழுது, அவருடைய பிரமாணங்கள் நம் இருதயத்திலே நிலைத்திருக்கும் பொழுது, உத்தமமாய் நடக்க ஆவியானவர் நம்மை வழி நடத்தும் பொழுது நாம் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் தாமே நமக்கு துணையாக இருப்பாராக. எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்டோம் என்று தலை குனிந்து கண்ணீர் வடித்து வேதனையோடு இருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் கண்ணீர் யாவையும் துடைத்து போடுவார், உங்கள் இருதயத்தை சந்தோஷமாக்குவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன், நீ வெட்கப்பட்டு போகாதபடி உன் கொம்புகளை உயர்த்துகிற தேவன், எந்த காரியத்தை குறித்தும் கலங்காதபடிக்கு என் தேவன் தாமே அவர்களுடைய ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டருள்வாராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இந்த ஜெபத்தின் நிமித்தமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா இக்கட்டுகளையும் கர்த்தர் நீக்கலாக்கி போட்டு ஆசீர்வதியும் வழி நடத்தும். உம்முடைய திட்டங்கள் நிறைவேற்றப்படட்டும். எல்லா கிரியை அந்தகார வல்லமைகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சியும் அவர்களுடைய இருதயத்திலே நிலைத்திருக்கட்டும். உத்தமமாய் நடப்பதற்கு பலனையும் ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலே தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்களை கொடுத்து ஜெபிக்க வேண்டுமானால் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வாருங்கள். அநேகர் உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார். உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.